எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, ராமநாமத்தின் மகிமை. எப்போதும் மந்திரத்தையோ நாமத்தையோ உச்சரித்துக் கொண்டிருப்பது அஜபா எனப்படும். எந்நேரமும் விழித்திருக்கும் போதும் தூங்கும் போதும் எந்நேரமும் எப்போதும் உச்சரித்துக் கொண்டிருப்பது. இதயத்தில் இறைவனை உணரும் வரை உச்சரித்துக் கொண்டே இருப்பது இதுக்கு அஜபா ஜபம். உடல், மனம், ஆத்மா, உங்கள் உடல் செல்கள் அனைத்திலும் ஊடுருவி பாயும். இறைவனுக்கும் நமக்கும் இடைவிடா தொடர்பு கிடைக்கும். இதற்கு உதாரணமாக ராமன் ஹனுமனை சொல்லலாம். சீதாதேவிக்கு எப்போதும் ஹனுமன் மீது சிறிது பொறாமை. ஏனெனில் ராமனும் சீதாவும் ஒன்றாக இருக்கும்போது ஹனுமன் வந்துவிட்டால் கூட ராமன் ஹனுமனையே கண்களால் பார்த்து கொண்டே இருப்பார். இதை ஒரு நாள் ராமன் கண்டுபிடித்து விட்டார். ஹனுமனிலிருந்து அவர் உடலிலிருந்து ஒரு ரோமத்தை பிய்த்து சீதாவின் காதில் கொண்டு சென்றார். அந்த ரோமத்திலிருந்த ராமநாமம் ராமநாமம் என்று ராம் ராம் என்று ஓசை கேட்டுக்கொண்டே இருந்தது. ராமர் சொன்னார், இப்போது புரிகிறதா சீதா, நான் அவனை பார்க்கவில்லை, அவன் உறுதியாக ஜபம் அவனுள் பரவி அது என்னை தானாக அவன் பக்கம் இழுக்கிறது என்று. உலகிலேயே உயர்ந்த நாமம் ராம நாமம். ராமா என்று ஒருமுறை கூறினால் செய்த பாவங்கள் தீர்ந்துவிடும். ஸ்ரீ ராமபிரான் இலங்கை செல்வதற்காக வானரங்கள் பாலம் அமைத்து கொண்டிருந்தன. எல்லா வானரங்களும் கற்களை தூக்கி கடலுக்குள் போட்டன. ஒவ்வொரு கல்லும் மற்றொரு கல்லின் மீது சரியாக அமர்ந்தது. ஆஞ்சநேயர் இந்த பணியை மேற்பார்வையிட்டுக் கொண்டிருந்தார். மனதிற்குள் ராமநாமம் ஜபித்தபடியே ராமபிரானும் இதை கவனித்துக் கொண்டிருந்தார். அவர் மனதிலும் ஆசை ஏற்பட்டது, நாமும் இந்த வானரங்களுடன் இணைந்து கல்லை தூக்கி போட்டால் என்ன என கருதுபடியே கல்லை எடுத்து கடலுக்குள் போட்டார். அந்த கல் சரியாக மற்ற கற்களின் மீது அமையாமல் தண்ணீரில் அடித்து சென்று விட்டது. ராமபிரானுக்கு சிறிது வருத்தம். இந்த வானரங்கள் போடும் கல் மட்டும் சரியாக அமர்கிறது, நாம் போட்ட கல் இதற்கு தண்ணீர் அடித்து விட்டது, இதற்கு என்ன காரணமோ என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தார். அப்பொழுது ஆஞ்சநேயர் ராமன் அருகில் வந்தார். அவர் அனைத்தையும் கவனித்து கொண்டுதான் இருந்தார். ஆஞ்சநேயா, நான் செய்ததை நீ பார்த்து விட்டாயா? எனக்கு ஒரு கல்லை போடக்கூட தெரியவில்லையே நினைத்து எனக்கே வெட்கமாக இருக்குது என்றார். அது ஆஞ்சநேயர் கூறினார், பிரபோ, எல்லா வானரங்களும் உங்களை தாரக மந்திரமாக ராமநாமத்தை ஜபித்தே சொல்லிக்கொண்டே கற்களை தூக்கி போட்டன. அவை சரியாக அமர்ந்தது. நீ ராமனாக இருந்தாலும் ராமன் நாமம் சொல்லி போட்டிருந்தால் அது சரியாக கற்களில் போய் அமர்ந்திருக்கும் என்றாராம். ராமநாமம் அவ்வளவு சக்தி வாய்ந்தது.
ராமன் நாமம் மிகவும் அற்புதமானது. ஸ்ரீராமரின் பெயரை எழுவா உச்சரிப்பதன் மூலம் எல்லா உயிர்களுக்கும் ராமனை காணலாம், எல்லா வகையிலான துன்பங்களிலிருந்து விடுதலை பெறலாம், பாவங்களிலிருந்தும் கடை தேறலாம். இவ்வளவு சக்தி வாய்ந்த ராமநாமத்தை தெருவில் நடக்கும்போதோ, ஆஃபீஸில் வேலை செய்யும் போதோ, வீட்டில் சமையல் செய்யும் போதோ சொல்லலாம். அப்பேற்பட்ட உன்னதமான நாமமே ராம நாமம் என்பதை புரிந்து கொள்வதற்காகவே அனுமன் மூலம் ராமநாமத்தை, ராமனுடைய பெருமை உலகில் நிலைநாட்டியது அந்த நாம ஜபம், அந்த ராமநாம ஜபம். அந்திம காலத்தில் நாம் படும் சிரமங்கள். எருதை போலவே நாமும் பிறர்க்கென உழைத்து ஓடாய் தேய்ந்து சிரமப்படுகிறோம். அந்திம காலத்தில் எழுந்திருக்க முடியாமல் போய்விடுகிறது. அப்போது என்ன சிரமப்படுகிறோம் என்று சாஸ்திரம் சொல்கிறது. வயதான காலம் உட்கார முடியவில்லை, எழுந்திருக்க முடியவில்லை, மூச்சு வாங்குகிறது, கண் தெரியவில்லை, இன்னொருத்தனுடைய தயவிலே எப்போதும் இருக்க வேண்டியது ஆகியிருக்கிறது. அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டு போய்விடுகிறது. ஆதிசங்கர் பகவத் பாதால் சொல்கிறார், எல்லாம் இவரை விட்டு போகிறது, ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் போக மாட்டேன் என்கிறது ஆசை. அந்த அந்திம காலத்திலே சிரமப்படுவது இதே, உடல் கூனி கேள்விக்குறி போல் போய்விடும். அந்த மாதிரி ஒரு நிலை ஏற்படுகிறது. இதற்கு இவை கஷ்டம்தான். இன்னொரு கஷ்டம் பாருங்கள். அந்திம காலத்தில் பத்தினி கூட இருக்க வேண்டும். ஆனால் பத்தினியும் இழந்து விட்டவர் கதி என்ன? இது இன்னமும் மோசமான கஷ்டமான நிலை. கல்யாணத்திலே பாணிகிரகணத்திலே அதற்கு முன்னால் வருகிற சப்தபதி மந்திரத்தில் இந்த இளமையிலேயே உன்னை கைபிடித்தேன், பிடித்த இந்த கையை எழுந்திருக்க முடியாமல் தொண்டுக்கிழம் ஆனாலும் நான் உன்னை விடமாட்டேன், ஜீவிதாந்தம் நீயும் நானும் அப்படி இருக்க வேண்டும் என்று அமர்ந்து அமைந்திருக்கிறது. ஆகவே அந்திம காலத்தில் பத்தினியை இழந்து தவிப்பதே இருக்கிறதே, அந்த சமத்தை சொல்லிட முடியாது. அவர் சமப்படுவதை படுவார் அவர். அடுத்து அதை சொல்கிற சாஸ்திரம், எல்லாவற்றுக்கும் பிள்ளைகள் இடத்திலே கேட்க வேண்டும். ஒரு தடவை கேட்டால் கொடுப்பார்கள், மறு தடவை கேட்டால் என்ன நினைப்பார்கள், எரிந்து விழுவார்களோ என்ற பயம், என்ற தயக்கம். பத்தினியும் இல்லை, உடம்பு ஒத்துழைக்க மாட்டேன் என்கிறது. மருமகள் ஏசுகிறாள். அந்த நச்சு பேச்சுகளை தாங்கவே முடியவில்லை. இப்படி விவரித்து கொண்டே வருகிற சாஸ்திரம் கடைசியாக சொல்கிறது, இது நிற்பதற்கு உங்களுக்கு ஸ்தம்பங்கள், இது இப்படி ஜீவித்து கொண்டு இருப்பதை விட போய் சேர்ந்து விடலாம் என்று இது மனம். அந்த மாதிரி ஒரு நிலை. இப்படிப்பட்ட நிலை அடையலாமா? அந்த மாதிரி நிலையை அடைந்தாவது விவேகம் வர வேண்டாமா? அப்போது கிருஷ்ணாராமா கோவிந்தா என்று சொல்லக்கூடாதா? சொல்ல மாட்டார். அந்த சமயத்திலேயும் விவேகம் வருவதில்லை. சாமானிய விஷயத்தை பேசிக்கொண்டே இருப்பார்கள். ஆகையிலே ஆகையினாலே அந்திம காலம் எப்போதும் ரொம்பவும் சிரமம். அதையெல்லாம் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு காலம் வரும் என்று நினைத்து பார்க்க வேண்டும். அந்த மாதிரி நிலையில் பகவான் நம்மை கைவிடக்கூடாது என்பதையும் நினைத்து பார்க்க வேண்டும். அவன் நம்மை நினைக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன பண்ண வேண்டும் என்பதையும் இப்போதே நிர்ணயம் பண்ணிக்கொள்ள வேண்டும். நமது நரம்புகள்லாம் நன்கு முறுக்கேறி மிடுக்குடன் இருக்கையிலே நிர்ணயம் பண்ணிக்கொள்ள வேண்டும். எல்லாம் போன பிற்பாடு என்ன பண்ணுவது என்றும் பண்ண முடியாது. அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைக்க வேண்டும். பிறர்க்கே உழைத்து என்பதில் இன்னொரு அர்த்தம் இருக்கிறது. பிறர் என்பது பந்துமித்திரர்களை குறிக்கிறது போலவே தான் அல்லாத தன் சரீரத்துக்கே என்றும் குறிக்கும். இந்த சரீரம் நாம் அல்லவே, ஆத்மாதானே நாம். சரீரம் வெறும் உபகரணம். நாம் உயர்ந்து மேலே போய் உத்தம கதியை அடைவதற்காகவே இந்த கர்ண கலேபரங்களை எல்லாம் பரமாத்மா நமக்கு கொடுத்து இருக்கிறான். இதை போய் நாம் சாஸ்வதம் என்று நினைக்கலாமா? மாமிசத்தாலும் இரத்தத்தாலும் பிசைந்து கடையப்பட்ட சுவர் இது. அந்த காலத்திலேயே சிரமப்படுகிறது. உடல் கூனி குறுகி இப்படி இருப்பதை விட நாம் போய் சேர்ந்து விடலாமா என்றும் தோன்றுகிறது. அப்படி நினைக்கும்போது எம்பெருமானுடைய கிருபை வேண்டுமே, எம்பெருமானுடைய தயை வேண்டுமே, எம்பெருமானை நினைக்க வேண்டுமே என்ற எண்ணம் வர வேண்டும். இப்படிப்பட்ட நிலையிலிருந்து நாம் விடுபடுவதற்கு தேவையானது பக்தி. இது நிற்பதற்கு உள்ளுக்குள்ளே ஸ்தம்பங்கள் உண்டு, எலும்புக்கூடு, அதற்கு மேற்கூரை வேயப்பட்டு இருக்கிறது ரோமங்களை கொண்டு. அதற்கப்புறம் வாஸ்து சாஸ்திர ரீதியாக நவத்வாரங்கள். பெரியாழ்வார் இதை உடலை பெரிய பட்டினம் என்றும் சொல்கிறார். இந்த நகரத்துக்கு 9 வாயிற்படிகள் பரமாத்மா வைத்திருக்கிறான். இந்த வீட்டை நம்மை கட்டி கொடுத்த க்ஷேத்ரஞ்சன் என்று சொல்லக்கூடிய ஆத்மாவை கொண்டு வந்து இந்த வீட்டிலே உட்கார வைக்கிறான். கிரகப்பிரவேச சுபமுகூர்த்தம். வந்தே உள்ளே உட்கார்ந்ததும் ஒரு தடவை உடலை பார்க்கிறது. பார்த்தவுடனே இதுதான் சாஸ்வதம், இதுதான் நம்மை ரட்சிக்கிறது என்று சரீரத்துக்கே உழைக்கிறது. ஒரு நாள் ஒவ்வொன்றாக குறைய ஆரம்பிக்கிறது. சரீரத்தில் இருப்பது ஒவ்வொன்றும் சொன்ன வார்த்தை கேட்காமல் வேறேனே திக்கிலே போகவே இது நமக்கு சாஸ்வதமில்லை என்று தெரிந்து போகிறது. அப்போது வந்து திருவடை அடைந்து என்று விழுகிறான். அடைந்தேன் என்று எம்பெருமானிடத்தில். பகவானுடைய காருண்யத்தை பாருங்கள். நன்றாயிருக்கும் போது வரவில்லை, எல்லாம் போய்விட்ட பிறகு இப்போது உன்னிடத்தில் வந்தேன் என்று சொன்னால் அவன் இப்போதா வந்தாயே என்று ஏற்றுக்கொள்கிறான். ஏன் முந்தின நாள் வரவில்லை, ஏன் நேற்று வரவில்லை, ஏன் முன்பே வரவில்லை என்றெல்லாம் அவன் கேட்க மாட்டான். வந்ததை கொண்டாடி அனுகிரகம் பண்ணுகிறான் பரமாத்மா.
இந்த குழந்தை நம்மிடத்தில் வந்ததே என்று அனுகிரகம் பண்ணுகிறான். அதனாலே நினைத்து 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 வருந்த வேண்டும், பச்சாதாபப்பட வேண்டும், கண்ணீர் விட்டு கதற வேண்டும். அப்படி நினைக்கும்போது எம்பெருமானத்தில் கண்களிலிருந்து விழக்கூடிய நீரை கண்களாய் இறைத்து வாரி வாரி விட வேண்டும். அதுதான் நிர்வேதம். அந்த நிர்வேதம் யாருக்கு வரும்? விவேகம் உடையவனுக்குத்தான் நிர்வேகம் வரும். விவேகம் உடையவன் நிர்வேதம் வருமே ஒழிய அவிவேகிகளுக்கு வருமா? ஆனால் விவேகம் என்கிற முதல் படியை ஏறினால்தான் நிர்வேதம் என்கிற இரண்டாவது படியை ஏற்ற முடியும், ஏற முடியும். விவேகம் வரவில்லை என்றால் நிர்வேதம் வராது. இருந்து என்ன புரியுதுன்னா, வர்றது எதுவுமே சாஸ்வதம் இல்லை. கட்டின வீடு, சேர்த்து வச்ச சொத்து, போட்டுருக்க நகை, நீ வாழ்ந்த வாழ்க்கை அனைத்துமே அனித்தியம். நித்தியமானது நித்திய சொத்து, நித்தியமாக இருக்கக்கூடிய பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன் என்பதை புரிந்து கொள்வதற்காகவே இறைவனால் கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நல்ல முறையில் நமக்கும் பயன்படுத்தி கொண்டு பிறருக்கும் பயன்படுத்தி நாம் வாழ வேண்டும் என்பதற்காகவே ஆதிசங்கரர் மூலம் நமக்கு தெளியப்படுத்தியுள்ளது. நாமும் வாழ்வோம், பலரையும் வாழ வைப்போம். இருக்கும் வரை நிம்மதியாக வாழ்ந்து பல பல தர்ம கைங்கரியங்கள் இறை நாமத்தை சொல்லி இறைவன் திருவடி அடைவோம் என்று சொல்லிக்கொண்டு ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.